வணக்கம்.
வணக்கம்.
சந்தையில சூப்பர் ஒட்டாங்கால அப்படிதானே?
ஆமா.
நல்ல வெள்ளை காளையா, பால் கலரா, இது மயில காளையானே?
ஆ மய மயிலக்காலா.
மயில காளை. பல்லு எப்படி என்ன?
பல்லு சேர்ந்துட்டு.
பல்லு சேர்ந்துட்டு.
ஆமா. ஆ இது மரம் அடிக்க, தொழி அடிக்க,
சரி, என்ன தேவைக்காக வாங்கிட்டு போறீங்க? மரம் அடிக்க, தொழிலடிக்க, உலகுக்கு எல்லாத்துக்குமே சேர்த்து வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
வண்டி வண்டிக்கு. ஆமா, எல்லாத்துக்கும்.
குணம் எப்படி இருக்கு?
குணம் நல்ல குளம், முட்டை கிட்ட வந்து.
ஒரு மாதிரி இழுக்க மாதிரி இருக்க.
ஆமா, அது இல்ல இல்ல ரேஸ்ல உள்ள காளை.
ரேஸ் இருந்து காளானே. எவ்வளவு வேலை சொன்னாவ?
ரேஸ்லயும். ஆ எண்பது தொண்ணூறுவா சொன்னாங்க.
எவ்வளவு வேலை சொன்னாவ? தொண்ணூறு ரூபா சொன்னாவ. முடிச்ச வேலை எவ்வளவு?
எண்பத்தஞ்சு.
எண்பத்தஞ்சு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா,
சரி, ஒண்ணு பழக்கம். எது ரைட் எது லெஃப்ட்னு?
இதே ரைட்டு, இப்படியே தான்.
இப்படியே தான் பிரச்சனை.
ஆமா, சரி.
குணம் நல்லா இருக்கு. இது எவ்வளவு நாள் வச்சிருப்பீங்க இந்த காளைய?
இது இன்னொரு மூணு ஒரு நாலு வருஷம் வச்சுப்போம்.
நாலு வருஷம் ஆகுமா கொடுத்துடணும்ண்ணே.
மரம் அடிச்சு முடிஞ்சா கொடுத்துருவோம்.
எது ஒட்டாங்கலைக்கு விரும்பி வாங்குறீங்கன்னா நாட்டுக்களை வாங்கலாமா? காங்கேயம் வேலைக்கு நல்லா இருக்கணும், விரட்டிப்போம்.
முட்டை மாதிரி நல்ல வேலைக்கு நல்லா போகும், வண்டிக்கும் நல்லா விரைஞ்சு போகும்.
வண்டிக்கும் வச்சுக்கலாம் நம்ம.
ஆமா, வண்டிக்கும் வச்சுக்கலாம். எல்லாம் கலப்பனாக்கா தூக்கி வச்சுட்டு போவோம்ல.
ஆஹ் நல்லா இருக்கும்.
ஆ சரி.
வணக்கம்.
நம்ம Melapalayam சந்தையில எருமை கம்மியா தான் வரும். இன்னைக்கு எருமை கொண்டு வந்திருக்கீங்க. மொத்தம் எத்தனை எருமை எருமை கொண்டு வந்திருக்கீங்கய்யா?
அஞ்சு எருமை வந்து விற்கவே இல்லை.
ஆ, அஞ்சு எருமை கொண்டு வந்திருக்கீங்க, விற்கவே இல்ல.
அஞ்சு எருமை விற்கவே இல்லை, விற்கவே இல்லை.
உங்க சொந்த எருமை தானா?
சொந்த எருமை தான்.
வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கீங்க?
வீட்டுல பத்து மாடு இருக்கு.
பத்து மாடு இருக்கு. சரி, எவ்வளவு விலை சொல்லுங்க? ஒண்ணு ஒண்ணு ஆவரேஜா இருபத்தஞ்சாயிரம் கரைன்னு சொல்லுங்க.
ஒரு மாடு இருபத்தஞ்சாயிரம்,
இதுவரை கேள்வி இருக்கீங்க?
இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு கேட்காங்க ரெண்டுக்கு.
இருபத்தி இருபத்தி ரெண்டு கேட்காங்க. எவ்வளவு ஃபைனல் விடுவிய?
இருபத்தி நாலுலாம் விட்டுலாம்.
இருபத்தி நாலு. உங்க நம்பர் சொல்லுங்க பாப்பா, கான்டாக்ட் நம்பர்.
தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி மூணு நாற்பத்தொம்போது பதினஞ்சு ஐம்பத்தி ரெண்டு.
ஆ ம் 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 ஐம்பத்தி ரெண்டு. சரி, ஓகே. மங்களம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
ஆ வணக்கம் சார், நல்லா இருக்கேன்.
ரெண்டு காளை, ஒண்ணு வந்து மயில, ஒண்ணு வந்து கருப்பு காளைண்ணே.
கருப்பு காளை. ஆமாம், பல்லெல்லாம் கடை சேர்ந்த காளை தான்.
பல்லு எப்படி என்ன ஏனே? பல்லு எல்லாம் கடை கடை சேர்ந்த காளை, எல்லாமே பழகியாச்சு. எல்லாமே இது பண்ணிட்டு வேலை செஞ்சுட்டு தான் இருக்கு.
ஆமாம், இப்போ கா காலை ரெண்டு வேலை செஞ்சுட்டு தான் இருக்கு.
வேலை செஞ்சுட்டு தான் இருக்கு. எவ்வளவு வேலை சொல்லுதீனே?
கா காலை எண்பது எண்பது ரூபா கேட்கேன்.
எண்பது ரூபா கேட்க. எவ்வளவு ஃபைனல் விடுவிய?
எழுபத்தஞ்சி
எவ்வளவு இதுவரை கேள்வி இருக்குண்ணே?
கேள்வி எழு எழுபது.
எழுபது கூட அஞ்சு ரூபா இருந்தா கொடுத்துட வேண்டியதான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி சரி, ஓகே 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 ஓகே.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
சந்தையில இந்த சினை பரிசோதனை பண்ணல நம்பர் ஒன் ஆள் நீங்க.
ஆமாம்
கட்டி பார்த்தே சனா ஏழு மாசம் ஆறு மாசம் சொல்லிருக்கீங்க.
ஆமாம். ம் ரெண்டு மாடு.
இப்ப ரெண்டு மாடு ரெண்டு மாடு கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாம்.
சரி, ரைட்டு. இந்த ஹச்சப் கிராஸான மாடை பத்தி சொல்லுங்க. தன்காட்டு மாடு, ஹச்சப்ல கிராஸ், கைப்பாலா சனா?
இது கெச்சப் மாடு,
இது கண்ணு மாடா?
பாப்பா கண் மாடு. கண்ணு மாடு.
கண்ணு மாடு. கண்ணு என்ன கண்ணு?
கண்ணு க பொட்டை கண்ணு.
பெட்டை கண்ணு. நல்லா கருங்காம்பு. கறவை எவ்வளவு இருக்க மாட்டா?
கரை எட்டு லிட்டர் வரும் ஒரு நாளைக்கு.
ஒரு நாளைக்கு ஒரு ஏழுக்கு தப்பு வராது.
எட்டு வரும். ஆமாம்.
எட்டு வரும். எவ்வளவு விலை சொல்லுதியோ?
முப்பத்தி ஏழு ரூபா.
எவ்வளவு ஃபைனலா விடுவியோ?
மு முப்பத்தஞ்சு ரூபா கொடுப்போம்.
முப்பத்தஞ்சு. கேள்வி எவ்வளவு இருக்கு?
கேள்வி முப்பத்தி மூணு ரூபா கேள்வி இருக்குது.
ரைட்டு. இந்த மாடை போய் சொல்லுங்க. ஜெர்சி கிராஸ்
இந்த மாதிரி முப்பத்தி மூணு சொன்னேன்.
முப்பத்தி மூணு. கண்ணு மாடு தானா?
ஆமாம். கண் மாடு தான்.
கறவை எவ்வளவு இருக்க மாட்டல?
இது ஒரு ஏழு லிட்டர் வரும்.
ஏழு லிட்டர். எவ்வளவு விலை சொல்லுதியா?
மு முப்பத்தஞ்சு ரூபா சொன்னேன்.
ஃபைனலா எவ்வளவு விடலாம்?
முப்பத்தி மூணுனா விடுவோம்.
விடலாம். எந்த ஊர் வியாபாரம் நம்ம?
நான் சொல்கிறேன்.
வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கணே. ரெண்டு காளை வாங்கிட்டு போறீங்க.
ஆ ஆ ஆமாம்.
ஒண்ணு நாட்டு காளை, ஒண்ணு காங்கேயம். ரெண்டுமே வேற வேற. பல்லு எப்படி என்ன அதுனே?
பல்லு இப்போ சேர்ந்து ஒரு வயசு ஆகுது.
ஆ, பல்லு பல்லு சேர்ந்து ஒரு வய கடை முளப்புல இருக்கு அப்படிதானே?
பல்லு சேர்ந்து ஒரு வயசு ஆகுது. ஒரு வயசு கடமலைப்பில்.
சரி, ஓகே. எவ்வளவு விலை சொன்னாங்கண்ணே?
அவங்க எண்பது ரூபா சொன்னாங்க.
எண்பது ரூபா. எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கிய?
எழுபத்தி மூணு ஆகும்.
எழுபத்தி மூணு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க.
ஆ ஆ
சரி, அவங்க கரெக்டான விலையா கூடுதல் நினைக்கலாண்ணே?
கொஞ்சம் ஐயாயிரம் கூட தான்.
ஐயாயிரம் ரூபா கூட தான். என்ன பர்பஸ்க்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
நம்ம விவசாயத்துக்கு நெல் பயிர் வருதுல்ல இப்போ.
ஆ, ஓ, மாடு வந்து விவசாயத்துக்காண்டி. உலகெல்லாம் நல்லா இருக்குமா இது?
அது நல்லா நல்லா உடம்புல இருக்கிற உடம்பு அது ரைட்டு லெஃப்ட்டு
எது ரைட் எது லெஃப்ட்னே? லெஃப்ட். உலகெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. சாதுவான மாடு தான், முட்டை வைக்கலாம் எதுவுமே செய்யாதா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
எப்போதும் மழை டைம்ல இந்த டைம்ல தான் மாடு வாங்குவீங்களோ?
எப்பவும் நம்ம எப்பவும் பத்து மாடு எப்பவும் கடமை வீட்டில் எப்பவும் வச்சிருக்கோம்.
காளை மாடு வீட்டுல எப்போதும் வச்சிருப்பீங்க. ஓ, விவசாயம் உங்களுக்கு நிறைய இருக்கு. இன்னைக்கு ரெண்டு ஜோடி வாங்கிட்டு போறீங்க. எவ்வளவு எதிர்பார்த்து வந்தீங்க? எப்படி எப்படி எவ்வளவு விலைக்கு வாங்கணும்னு எதிர்பார்த்து வந்தீங்க?
நாங்கள் ஒரு அறுபது ரூபா அறுபது ரூபா வாங்கலாம்னு பார்த்தோம்.
ஆ, அமையல.
அந்த அளவுக்கு வாய்ப்பு அமையல.
இன்னைக்கு கொஞ்சம் கூடுதல் தான் வாங்கிட்டு போறீங்க. சரி, ஓகே.
வணக்கம். ஆமா ஆ
ரெண்டு ஜோடி சூப்பர் ஜோடி கொண்டு வந்து ரெண்டு. இது நல்ல அருமையான காங்கேயம் தானே இது?
ஆமா, காங்க காங்க தான்.
காங்கேயமா இது கண்ணாவரமா? காங்கேயம் தான். பல்லு எப்படி என்ன அதுங்கயா?
இது அவ்வாறு பல்லு, அது பல்லு ரெண்டு, ஒண்ணுக்கு ரெண்டு பல்லு, ஒண்ணுக்கு பல் போடல.
பல் போடல, எல்லாம் கண்ணு தான். அது அதுவும் காங்கேயம் தான்.
காங்க தான்.
ஆனா அது நல்ல ஜம்முன்னு வளர்ப்பு இருக்குண்ணே.
ஆமா,
சரி, அதெல்லாம் ஒரு பத்து வருஷம் கொள்ளாம வச்சிடலாம். எவ்வளவு விலை சொல்லுதியா அது?
தொண்ணூத்தஞ்சு ரூபா சொன்னேன், தொண்ணூறு ரூபா கொடுத்துடலாம்.
எவ்வளவு வாயில விடுவிய? தொண்ணூறு ரூபா கொடுத்துடலாம். இது எவ்வளவு விலை சொல்லுதியா?
இதையும் தொண்ணூறு ரூபா கொடுத்துடலாம்.
தொண்ணூறு ரூபா கொடுத்துடலாம். வேலைக்கெல்லாம் நல்லா இருக்குமா?
ஆமா, வேலைக்கு நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கும்.
எல்லாம் பழக்கியாச்சா? அப்படி சூப்பரா இருக்கும். நம்ம எந்த ஊர் வியாபாரி?
எனக்கு தான் பக்கத்துல சிறியந்தூர்.
ரெட் சிந்தில ஒரு கிராஸான மாடு, நல்ல அருமையான ஜெர்சி மாடு, கைப்பால் மாடு தான். இளஞ்சனா இருக்குன்னு சொல்றாங்க. பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டாயிரம் அந்த மாதிரிலாம் கொடுத்தலாம் சொல்றாங்க. வணக்கண்ணே. ரெண்டு காளை, நாட்டுக்காளை. பல்லு எப்படி என்ன அதுனே?
ரெண்டு பல்
ரெண்டு பல்லு. என்ன தேவைக்காக வாங்கிட்டு போறீங்கண்ணே?
உள்ளது.
உலகுக்காண்டி, வேலைக்காண்டி வாங்கிட்டு வேலையெல்லாம் பழகிட்டு பழகி வச்சிருக்காங்களா?
உழவு மரம் தொடி அடிக்க எல்லாம் பண்ணிக்கலாம்.
உறவு மலம் தொழிலடிக்க எல்லாமே பழகியாச்சு. சரி, சொன்ன வேலை எவ்வளோண்ணே?
அவங்க ஐம்பத்தஞ்சு.
அறுபத்தஞ்சு ரூபா சொன்னேன், ஐம்பத்தஞ்சு ரூபா கொடுத்துருக்கேன்.
ஐம்பத்தஞ்சு ரூபான்னு கொடுத்தீங்க. உங்க காலை தானோ?
காலை ஏங்கலாம்.
உங்க காலை தான். உங்க வீட்டுல உள்ள காலை தான்.
நம்ம வீட்டோட கடையில ஏங்கின கடை, நம்ம வியாபாரி.
வியாபாரி தான். நீ வியாபாரி வாங்கி கொடுத்துருக்கீங்கன்னா குணமா நல்லா இருக்கானே?
சூப்பர் குணம். தொட்டு பாரு, தடை பாரு.
சாதுவான காலை தானே?
சாதுவான குணம், காலை நல்ல காலம் ரெண்டுமே ஒரே பழக்கம் கிடையாது.
முட்டை வைக்க எதுவுமே செய்யாது. சரி, எவ்வளவு எதிர்பார்த்தீங்க கொண்டு வந்து எவ்வளவு விற்கலாம் நினைச்சிய?
நான் ஒரு எழுபது ரூபா வரைக்கும் விற்கன்னு பார்த்தோம், விற்க விலை இல்லை, சுத்தம் விலை இல்லை.
விலை இல்ல அன்னைக்கு. சுத்தம் விலை இல்லையோ? சுத்தம் விலை இல்ல. சரி, ஓகே, நன்றி நன்றி நன்றி.
வணக்கம் சார்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
கண்ணு மாடு அப்படிதானே?
ஆமா, ஆடு ரெண்டாம் பேர் மாடு,
மாடு எத்தனை மாடா இருக்கும் நினைச்சீங்க? ரெண்டாவது இத்து மாடு. கண்ணு என்ன கண்ணு?
பொட்டை கண்ணு.
கண்ணு பெட்டை கண்ணா?
ஆமா,
நல்லா அதிசயம் தான் வாங்கிட்டு போறவங்களுக்கு. கறவை எவ்வளவு இருக்கு மாட்டா?
ஏழு லிட்டரு நம்மகிட்ட இருக்கு.
மூன்றரை மூன்றரை இருக்கு.
நாலு மூணு நம்மகிட்ட இருக்கு.
நாலு மூணு நம்மகிட்ட இருக்கு. ஆனா மூன்றரை மூன்றரை நம்ம ஒரு ஏழு லிட்டர் பால் சொல்லணும். அதுக்கு மேல நமக்கு கீழே வராது.
மேலதான் வரும், கீழே வராது.
சரி, குணமா நல்லா இருக்கா?
சூப்பர் குணம்.
நம்ம தன்காட்டு மாடு தான்.
தன்காட்டு எந்த வெயிலுக்கும் அவசரமா அவுத்து விடும்.
எந்த வேலுக்கு ஒண்ணுமே செய்யாது, அபாட்ட நிற்கும். எவ்வளவு விலை சொல்லுதியா?
இருபத்தி ஏழு, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு.
இருபத்தி ஏழு. கேள்வி வேலை வராக்கு இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு. எவ்வளவு ஃபைனலா விடுவியா?
வாங்கினது இருபத்தஞ்சு ரூபா. அது எவ்வளவு கூட?
இருபத்தஞ்சு ரூபா. கை நட்டதுதான் குடிக்க மாடு. வணக்கண்ணே.
வணக்கண்ணே.
ஆனா எந்த ஊர்ல இருந்து வாங்கினே?
அண்ணே எனக்கு நாகர்கோயில்.
நார்வேல இருந்து வர எடுதானே? ரெண்டு மாடு பக்கமா வாங்கிருக்கீங்களோ? இல்ல ஒரு மாடு வாங்கிருக்க?
ஆமாம் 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 ஆமாம்.
ஒரு கண்ணு மாடு வாங்கிருக்கிய? ஒரு கண்ணு மாடு வாங்கிருக்கிய. மாடு எத்தனை ஐத்து மாடா இருக்கும்ண்ணே?
இது மாடு ரெண்டாவது இது.
ரெண்டாவது பேரா இருக்கும்.
ஆமாம், கண்ணு புட்டா
சரி, கண்ணு என்ன கண்ணு? பெட்டை கண்ணு. அதிசயம் தான். மாட்டுல கறவை எவ்வளவு சொல்லியிருக்காவ?
கறவை ஒரு நாலு மூணு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
உங்க கணிப்பு எவ்வளோனா இருக்கும்?
எங்க அங்க கணிப்பு ஒரு மூணு மூணு இருக்கும்.
மூணு மூணு கன்ஃபார்மா இருக்கணும். உங்க ஏரியா நல்லா கறக்கணும். இப்ப நல்லா மழைல நல்லா அங்க ஜம்முன்னு பெஞ்சிருக்கும்,
ஆமா, கொஞ்சம் நல்லா செழிப்பா இருக்கு. நல்லா கொஞ்சம் நல்லா இறைகள் எல்லாம் வச்சாச்சுன்னா கொஞ்சம் தேறி வந்துடும்.
நல்லா தேறி வந்துரும். எவ்வளவு விலை சொன்னாங்கன்னா மாடு
மாடு அது இப்போ முப்பத்தி ரெண்டு சொல்லி நாங்க இருபத்தெட்டுன்னு முடிச்சிருக்கோம்.
சொல்லி எவ்வளவு முடிச்சு? இருபத்தெட்டுன்னு முடிச்சு வாங்கிட்டு போறியா?
ஆமா ஆமா, வாங்கியாச்சு.
பரவாயில்ல, மன திருப்தி வாங்கியாச்சா? சரி, நான் இங்கதான் எப்போதும் மாடு வாங்கிலோ? இதுக்கு மேல மாடு வாங்கிருக்கீங்களா?
ஆமா, நான் இங்கே தான். ஆமா, வாங்கியிருக்கேன் இதுக்கு முன்னாடி.
பால் கறக்கான சொன்ன பால் கறந்துருக்கானே.
ஆமா ஆமா ஆமா, கரெக்ட்.
எத்தனை மாடு வீட்டுல வச்சிருக்கியா?
வீட்டில் ஒரு ஒரு நான் அஞ்சு ஆறு கறவை மாடு இருக்கு.
ஆறு கறவை மாடு இருக்கு. ஒரு லிட்டர் பால் நமக்கு எவ்வளோண்ணே?
அங்க வந்து நாற்பது நாற்பத்தஞ்சு
நாற்பது நாற்பத்தஞ்சு. லாபம் இருக்கா இல்லையா?
அதாவது சுமாரா இருக்கும். அது எப்படி ஆமா, ஏதோ கை தீவனம் வந்து ஃபுல்லா நம்ம தவிடு தான், தவிடு புண்ணாக்கு அந்த மாதிரி தான்.
சுமாரா இருக்கும். என்ன தீவனம் கொடுப்பீங்க? கை தீவனம், தவிடு. ம் இது புல்லு இது கொடுத்தாலே நல்லா பால் கறவை இருக்கும் தானே?
வரைக்கும் புல்லு ஆமா, நல்ல பால் கறக்கூடிய
ஓகே ஓகே ஓகே. ஒரு கண்ணு மாடு அப்படிதானே?
ஆமாயா.
கண்ணு என்ன கண்ணுண்ணே?
கண்ணு காயம் தான்.
கண்ணு காளை கண்ணு மாடு, ஜெர்சி கிராஸான மாடு. மாடு எத்தனை மாடா இருக்குண்ணே?
ரெண்டாயிரத்து கிடையாது தம்பியா.
ரெண்டாயிரத்து கிடாரி தான். பல்லு எப்படி இருக்கணும் மாட்டுக்கு?
ரெண்டாயிரத்துனா ஆறே பல்லு, சின்ன பல்லு ஆமா,
ஆறே பல்லு, ரெண்டாயிரத்து தான். சரி ஓகே. மாடு கறவை எவ்வளோண்ணா இருக்கும்?
ஒரு மூணு மூணு இருக்கு போ.
மூணு மூணு இருக்கும், ஆறு இருக்கும், ஒரு அஞ்சுக்கு தப்பு வராது அப்படிதானே?
அஞ்சு தப்புலாம் இருக்கும்.
குணமா நல்லா இருக்கா?
எப்பதான் கறக்கலாம்.
சூப்பரா இருக்குண்ணே. தன்காட்டு மாடு தானோ?
நம்ம நம்ம ஏரியா பண்ணுங்கம்னா
நம்ம ஏரியா மாடு தான். வெயில் மழை எல்லாம் நல்லா இருக்கும். ஃபேட் நல்லா இருக்கும்ண்ணே?
எந்த வெயிலுக்கும் எந்த மழைக்கும் தாங்கும்.
ஃபேட் நல்லா இருக்கும்.
ஆமா, இருபத்தேழு தான் சொன்னேன்.
எவ்வளவு விலை சொல்லுதியோ? இருபத்தி சொல்ல விலை இருபத்தி ஏழு, கேட்க விலை எவ்வளோ?
இருபத்தி ரெண்டு கேட்காங்க.
எவ்வளவு நான் ஃபைனலா விடலாம்?
இருபத்தஞ்சுல கொடுக்கணும்.
இருபத்தஞ்சு அதுக்கு எல்லாம் கொடுக்க முடியாது. ஆனா நல்ல மாடுனா நம்ம எந்த வியாபாரி?
இருபத்தஞ்சு எடுத்து போய் நம்ம ஊர் ஆகணும்ண்ணே, ஆலங்குளம்.
ஆலங்குளம் வியாபாரி. சரி ஓகே.
ஆ
ரெண்டு கண்ணு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? வளர்க்கறதுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம், வளர்ப்புக்கு தான்.
ரெண்டு காங்க, ரெண்டு ஆனா பெண்ணா?
இது ரெண்டுமே காலங்கன்று தான்.
காளை கண்ணு தான்.
ஆமாம்
ஓ, மாடு வந்து ரெடி பண்ணி கொடுக்கக்கூடிய ஆள் நீங்க. இது எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் ரெடி பண்ணுவீங்க?
ஆமாம், நம்ம வந்து இது இன்னும் ரெண்டு ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆயிரும்.
ரெண்டு வருஷம் மேல ஆயிரும். இப்ப எத்தனை மாசம் கண்ணா இருக்குது?
பக்ரீத்து கொடுக்குற மாதிரி
ஏழு மாசம் கண்ணா தான் இருக்கும் அப்படிதானே?
அவ்வளோதான் இருக்கும்.
ரெண்டு எவ்வளவு விலைன்னு சொல்லி வாங்கிட்டு போறீங்க?
ரெண்டுமே ஒம்பது ஐநூறுண்ணே.
ஒன்பது ஐநூறு. இது வந்து கிர்ல கிராஸ், அது வந்து not காங்கேயத்துல கிராஸ்.
Kang Kange
கிராஸ் ஒரிஜினல் கிடையாதா?
ம் தெரில, ஆனால் இருக்கலாம்.
கிராஸ் மாதிரி தான் இருக்கு.
கிராஸ் மாதிரி தான் இருக்கு.
சரி, கரெக்டா ரெண்டு வருஷம் கழிச்சு ரெடி பண்ணுவீங்க. ரெடி பண்ணிட்டு என்னெல்லாம் என்னெல்லாம் பழக்குவிய ஃபர்ஸ்ட்?
ஆமாண்ணே, வளர்க்குறதெல்லாம் ஒன்றுமே வளர்ண்ணா, அது நம்ம பக்ரீத்து கொடுக்குற மாதிரி தான்.
ம் ஓ, பக்ரீத்துக்கு அதுக்காண்டி தான் கனெக்ட் பண்ணி வளர்க்கீங்க.
அதுக்காண்டி தான்.
எப்போதுமே இந்த மாதிரி பக்ரீத் எப்போதுமே இருக்கும்.
எப்போவுமே ஒரு காளை வீட்டில் இருக்கும். எப்போவுமே அப்படியே மாட்டுக்கு மாட்டுக்கு யூஸ் பண்ணிட்டு கொடுத்துட வேண்டியது.
ஆனா அந்த ரெண்டு காலம் அது கடைசியில கர்வம் கிடக்கு.
வீட்டில் ஏற்கனவே ஒரு காளை கிடக்கு. ஆ கண்டிப்பாக.
சரி, நம்ம எந்த ஊர் போகுது? கண்டிகை பெரிய. சரி ஓகே.
ஆ ஆமாம், ரெண்டாயிரத்தி மாடு.
கொம்பு இல்லாத மாடு. மாடு எத்தனை ஆயிரத்து மாடா இருக்குண்ணே? மாடு ரெண்டாயிரத்து மாடு இருக்கும். கைப்பால் மாடு தான்.
நம்ம கைப்பால்
கைப்பால் பால் எவ்வளவு இருக்குண்ணா மாட்டுல?
மூணு நாலு இருக்கு.
மூணு நாலு இருக்கு. எவ்வளவு விலை சொல்லிங்கண்ணே?
இருபத்தஞ்சு ரூபா சொன்னா இருபது ரூபாய்க்கு கேட்காங்க
இங்க தள்ளி வாங்க. இருபது இருபத்தஞ்சு ரூபா சொல்லுங்க, இருபது ரூபாய் கேட்காங்களோ?
கேட்காங்க.
எவ்வளவுண்ணா விடுவீங்க?
ஒரு இருபத்தி ரெண்டுலாம் விட்டுலான்னு பாக்கு.
இருபத்தி ரெண்டு நாள் விட்டலாமா? ஆனா மாடு நல்லா மாடுனா குணமா நல்லா இருக்கா?
போனால் சூப்பர், வேறு கிடையாது, எந்த இதுவும் கிடையாது.
எதுவுமே கிடையாது. வேலுக்கு முட்டை வைக்க எதுவுமே தெரியாது.
ஆமாம் ஆமாம், தாராளமாக.
சாதுவான மாடு தான். சரி, வளர்ப்புக்கேத்தல ஒரிஜினல் காங்கேயம் கண்ணு அப்படிதானே?
ஆமா ஆமா.
எத்தனை மாசம் கண்ணா இருக்குங்கய்யா?
இது ஒரு வருஷம் ஆச்சு.
ஒரு வருஷம் கண்ணா இருக்கும். சரி, உங்க வீட்டுல உள்ள கண்ணு தானா?
இல்லை வாங்கி போகுது.
வாங்கி வாங்கி வாங்கிட்டு போறீங்க நீங்க.
ஆமா, கசாப்புக்கு வித்துட்டாங்க, அவங்க கிட்ட இருந்து நம்ம வாங்கி.
ஓ ஓ ஓ அவங்களோட வித்தவங்கிட்ட நீங்க நம்ம வந்து வாங்கணும்னு சொல்லி வாங்கிட்டு போறீங்க.
ஆமா ஆமா.
சரி, எவ்வளவு விலை சொன்னாங்கண்ணே?
அவங்க முப்பது ரூபா சொன்னாங்க.
முப்பதாயிரம் ரூபாய் சொன்னாங்க.
ஆமா, நம்ம வந்து பதிமூணு ரூபாய்க்கு வாங்கி.
எவ்வளவு ஃபைனலா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க? பதிமூணு ரூபாய்க்கு வாங்கிருக்கீங்க. பாதிக்கு பாதி குறைச்சாச்சுனே.
ஆமா,
சரி, எதனால இந்த காய்கறி வேணும் வாங்கிட்டு போறீங்க?
இது ஒரு கிறுக்கு, அவ்வளவுதான் மனுஷனுக்கு.
வீட்டை வளர்க்கணுங்கிற என்ன அப்படிதானே ஆசை.
ஆமா, ஒரு ஆசை.
எந்த போகுது?
இது கோல்பட்டி போகுது.
கோயில்பட்டி போகுது. வே வேலை அதான் காங்கேயம் தான் வாங்க நினைச்சு வந்தில.
வேளாயிரம் வரும்.
சந்தைக்கு வரும்போது காங்கேயம் தான் வாங்க நினைச்சு வந்திலோ?
இல்லை இல்லை, பொதுவாக சந்தைக்கு வாரம் வாரம் வருவோம்.
ஆ
நல்ல கண்ணுட்டி இருந்தால் வாங்கிட்டு போய் வளர்ப்பேன்.
வளர்ப்பிய. வீட்டுல எத்தனை கண்டுட்டு வச்சிருக்கீங்க?
ரெண்டு கடைக்கு.
ரெண்டு கடை. ரெண்டுமே காங்கேயம் தானோ?
ஆமாம்.
ரெண்டுமே காங்கேயம் தான் வச்சிருக்கீங்க. சரி. அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலப்பாளையம் மாட்டு சந்தையில இருக்கோம். இந்த மேலப்பாளையம் மாட்டு சந்தை எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்துல வந்து பார்த்தீங்கன்னா மேலப்பாளையம் பக்கத்துல அந்த ரவுண்டானா சொல்லுவாங்க, அது பக்கத்துல தான் அந்த சந்தை அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த சந்தை திங்க கிழமை, சரிங்களா, வாரம் தோறும் இந்த சந்தை நடைபெறும். கிட்டத்தட்ட எத்தனை மாடுகள் இங்க வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகமான மாடுகள் வரும். பத்துப்பால் மாடு, லோ பட்ஜெட், சரிங்களா. நமக்கு வந்து ஒரு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் லோ பட்ஜெட்ல நம்ம மாடு வாங்கணும்னு ஆசைப்படுறாங்க இந்த மாடு. ஏன்னா நம்ம வாங்கிட்டு போய் அந்த மாடை நல்லா தேத்தி நல்ல நல்ல சன சனைக்கு கொண்டு வந்து அதை சனை பழிக்க வச்சு அதுக்கப்புறம் ஒரு ஃபஸ்ட் ஈத்துல ஃபஸ்ட் ஈத்துல உள்ள பால் நம்ம கறக்க கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ரெண்டாயிரத்து மூணாயிரத்துல நம்ம வந்து பால் கறந்துடலாம். ஏன்னா இருபதாயிரம் மாடு வந்து அந்த மாடை நம்ம ரெடி பண்ணணும், நல்லா இற கொடுத்து அதை ரெடி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாகவே நமக்கு வந்து லாபம் பார்க்க முடியும். இந்த சந்தைக்கு நீங்கள் வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா திங்கக்கிழமை காலைல அஞ்சு மணிக்கு சந்தைக்கு வந்துருங்க. அஞ்சு மணி டு ஒரு ஒன்பது மணி வரை அந்த சந்தை நடைபெறும், சரிங்களா. அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.